அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கொங்கு மண்டலத்தின் வெற்றி கணிப்பு முந்தப்போவது யார்? ரங்கராஜன் பாண்டே அவர்களின் சாணக்கியா டிவி நடத்திய கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் கொங்கு மண்டலத்தில் உள்ள 8 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான ஆய்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் 48 தொகுதிகளுக்கான ஆய்வு முடிவில் அதிமுகவிற்கு சாதகமாகவும் திமுகவிற்கு பாதகமாகவும் அமைந்துள்ளதாக இவர்கள் கூறுகிறார்கள். மேலும் கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை, எனவே அதிமுக இங்கு செல்வாக்கு பெற்றுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இங்கு பெருத்து செல்வாக்கு உள்ளது. இந்த இரு கட்சிகளும் இங்கு கூட்டணி அமைத்துள்ளதால் கொங்கு மண்டலத்தில் அதிக தொகுதிகளை அதிமுக தான் கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள், பட்டியலின மக்கள், அதிலும் குறிப்பாக அருந்ததிய மக்கள் போன்றோர்களே ஆவார்கள். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் 4 முனை போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் தமிழக வெற்றிக் கழகம் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை அறிவித்துள்ளார்கள். இதுவரையிலும் அந்த கட்சியோடு எந்த கட்சிகளும் கூட்டணிக்கு வரவில்லை. நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுகிறது. 4 முனை போட்டி உறுதியாகியுள்ளது. கொங்கு மண்டலத்தில் உள்ள 8 தொகுதிகளை நாம் காணலாம். நாமக்கல் தொகுதி, இங்கு நாமக்கல், ராசிபுரம், சேந்தமங்கலம், சங்ககிரி, பரமத்திவேலூர், திருச்செங்கோடு என்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது இந்த 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் 2 தொகுதிகளை அதிமுக கைப்பற்றி இருந்தது. சங்ககிரி, பரமத்திவேலூர் என்ற 2 தொகுதிகளை அதிமுக கைப்பற்றி இருந்தது. மீதம் இருந்த 4 தொகுதிகளை திமுக கைப்பற்றி இருந்தது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் சங்ககிரி, ராசிபுரம், திருச்செங்கோடு என்ற 3 தொகுதிகளை அதிமுக கூட்டணியும், சேந்தமங்கலம், நாமக்கல் என்ற 2 தொகுதிகளை திமுக கூட்டணியும், பரமத்தி வேலூர் இழுபறியிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி, இங்கு ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, குமாரபாளையம், மொடக்குறிச்சி, தாராபுரம், காங்கேயம் என்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது குமாரபாளையம் மற்றும் மொடக்குறிச்சி என்ற 2 தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. மீதம் இருந்த 4 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலிலும் இந்த 2 தொகுதிகளை மட்டுமே அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், எஞ்சிய 4 தொகுதிகளை திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. மொடக்குறிச்சி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் சரஸ்வதி அவர்கள் 2021ஆம் ஆண்டு வெற்றி பெற்றிருந்தார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி, பவானி, அந்தியூர், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், பெருந்துறை என்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. இதில் பெருந்துறை, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் வடக்கு என்ற 4 தொகுதிகளை அதிமுக கூட்டணியும், அந்தியூர், திருப்பூர் தெற்கு என்ற 2 தொகுதிகளை திமுக கூட்டணியும் 2021ஆம் ஆண்டு கைப்பற்றி இருந்தார்கள். 2026ஆம் ஆண்டு இங்குள்ள 6 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியை கைப்பற்றும் என்றும் திமுக இந்த பகுதியில் ஒரு தொகுதியை கூட கைப்பற்றாது என்றும் கூறப்படுகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. நீலகிரி, உதகை, கூடலூர், குன்னூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி என்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பவானிசாகர், நீலகிரி, உதகை, குன்னூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி என்ற 4 தொகுதிகளை அதிமுக கூட்டணியும், குன்னூர், கூடலூர் என்ற 2 தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றியிருந்தது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் இந்த 4 தொகுதிகளை மீண்டும் அதிமுக கூட்டணியும், ஏற்கனவே திமுக வெற்றி பெற்றிருந்த 2 தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. கோவை நாடாளுமன்ற தொகுதி. கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர் என்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் இந்த 6 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியை கைப்பற்றி இருந்தது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலிலும் இந்த 6 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஒரு தொகுதியில் இழுபறி ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி. பொள்ளாச்சி, தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, வால்பாறை, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் என்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் 6 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியை கைப்பற்றி இருந்தது. திமுக இங்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் 6 தொகுதிகளையும் அதிமுகவை கைப்பற்றும். திமுக இங்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது என்று கூறப்படுகிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர், வேடச்சந்தூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணாபுரம், மணப்பாறை, விராலிமலை என்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் விராலிமலை தொகுதியில் மட்டும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வெற்றி பெற்றிருந்தார். மீதம் இருந்த 5 தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றி இருந்தது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலிலும் இதேபோன்று விராலிமலை தொகுதியை மட்டும் அதிமுக கூட்டணியும் மற்ற 5 தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. திண்டுக்கல், நத்தம், பழனி, ஒட்டன்சத்திரம், நிலக்கோட்டை, ஆத்தூர் என்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திண்டுக்கல், நிலக்கோட்டை, நத்தம் என்ற 3 தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் மற்ற 3 தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றி இருந்தது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் நிலக்கோட்டை தொகுதியை மட்டும் அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் நத்தம், திண்டுக்கல் போன்ற தொகுதிகள் இழுபறியில் இருப்பதாகவும், ஒட்டன்சத்திரம், பழனி, ஆத்தூர் போன்ற தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. அதிமுக தொடங்கிய காலத்திலிருந்து திண்டுக்கல் அதிமுகவின் கோட்டையாக இருந்தாலும் சற்று திமுகவின் பக்கம் திண்டுக்கல் நகர்ந்து வருவதை நாம் காணலாம். மொத்தமாக 8 நாடாளுமன்ற தொகுதிகள், 48 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான ஆய்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 48 சட்டப்பேரவை தொகுதிகளில் 16 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், 28 சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், 4 தொகுதிகள் இழுபறியில் இருப்பதாகவும் இவர்கள் கூறுகிறார்கள். இது அதிமுகவிற்கு அதிகப்படியான செல்வாக்குள்ள பகுதி என்பதனால் இங்கு அதிமுக முன்னிலை பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சென்னை மண்டலத்தில் திமுக முன்னிலை பெற்றிருந்தது. வடமேற்கு மண்டலமான சேலம் பகுதியில் அதிமுக முன்னிலை பெற்றிருந்தது. கோயம்புத்தூரின் கொங்கு மண்டலத்திலும் அதிமுகவே முன்னிலை பெற்றுள்ளது. ஆக மொத்தம் 138 தொகுதிகளுக்கான ஆய்வில் திமுகவும் அதிமுகவும் ஏறக்குறைய சமநிலையில் இருப்பதாகவே கூறப்படுகிறது. நன்றி.